ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஆன்மீக மித்ரா நேயர்களை அன்புடன் வரவேற்கிறேன். மக்களுக்கு பொதுவாகவே நிறைய சந்தேகங்கள் வருகிறது. அந்த மாதிரி சமீபத்திலே ஒரு அன்பர் வந்தார். ரொம்ப மனக்கலக்கத்தோடு இருந்தார். அழுத கண்கள், துக்கம் அவருடைய மனதிலே இருந்து பீறிட்டு கண்ணீராக வெளியே வந்தது. ஆழ்வார் கூட அப்படித்தானே பாடுறார். ஊரிலேன் காணி இல்லை, உறவு மற்றொருவர் இல்லை, பாரில் நின் பாத மூலம் பற்றிலேன் பரமமூர்த்தி, கார்வொளிர் வண்ணனே என் கண்ணனே கதறுகின்றேன், யாருளர்களைக் கணம்மா அரங்கன்மாநகருளானே. ஆழ்வார்கள் கதறியிருக்கிறார்கள், நாயன்மார்கள் கதறியிருக்கிறார்கள், தாசர்கள் கதறியிருக்கிறார்கள், பண்டிதர்கள், மகா வித்வான்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், இறைவனை உருகி உருகி பாடிய அருணகிரிநாதர், வள்ளலார் போன்றவர்கள் எல்லாம் இறைவனிடத்திலே காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி வேண்டியிருக்கிறார்கள். விரும்பித் தொழும் அடியார் விழிநீர் மல்கி என்பார் அபிராமி பட்டர். பக்தியினுடைய உயர்வு என்னன்னா, சுவாமியை பார்த்த உடனே அழுக வரணும். தன்னுடைய துக்கத்தை நினைச்சு அழுக வரக்கூடாது. இறைவனே, இன்னைக்கு உன்னை சந்திக்கக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைச்சதே, உன்னை தியானிக்கக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைச்சதே, பூஜிக்கக்கூடிய பாக்கியம் எனக்கு இன்னைக்கு கிடைச்சதேன்னு இறைவன் பாலே அன்பே உற்றெழும் கண்ணீர் அதனால் வரைந்து வரைந்து நன்னிதியே ஞான நடத்தரசே என்று சொல்வது போல அன்பு ஊற்றெழுந்து அந்த பக்திங்கிறது கண்ணீராக வர வேண்டும். பக்தி நல்ல உயர்ந்த பக்தி இருக்கிற போது மனசு நெக்குருகி போகும். அதுதான் பக்தி. பின்ன ஜோக் அடிச்சா சிரிக்கிற மூடல இருக்கிற மாதிரி ஏதோ ஜஸ்ட் லைக் that ஒரு yathirai யில ஒரு சைட் சீயிங் ஸ்பாட் சீயிங்ல ஒன்றை பார்த்த உடனேயே ஓ இப்படியா அப்படின்னு ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு அல்லது செல்ஃபி எடுத்துன்னு போகிற விஷயம் அல்ல. ஆலயம் ஆன்மாக்கள் லயமாகிற ஒரு ஸ்தானம். ஒரு லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி சன்னிதானத்திலிருந்து பேசிட்டு இருக்கேன். அந்த வந்த நபர் என்ன கேட்டார்னா, சுவாமி, அடிக்கடி என்னுடைய கனவிலே எங்கள் குடும்பத்தில் இறந்து போனவர்களெல்லாம் வருகிறார்கள். மனைவி வருகிறாள், என் அப்பா அம்மா வருகிறார்கள், தாத்தா பாட்டி வருகிறார்கள். ஏன் இப்படி வருகிறார்கள் என்று கேட்டார். இது சரியா தவறா? இப்படி வரலாமா? அவங்க ஏன் என் கனவுல மட்டும் அடிக்கடி வர்றாங்க? இந்த கேள்வி பொதுமக்களிடத்திலே எல்லாருக்கும் உண்டு. அந்தந்த வீட்டில் அந்தந்த உறவினர்களுக்கு யாராவது ஒருவருக்கு அப்பாவோ அம்மாவோ யார் இறந்து போயிருந்தார்களோ அல்லது யார் மேல ரொம்ப அதிகமான ஈடுபாடு அன்பு இருந்ததோ அவர்கள் வருவது இயற்கை. சொப்பனம்ங்கிறது சத்தியம். ஓம் சந்தியே சிருஷ்டிர் ஆககி ஓம். நான் கனவுகள் எபிசோட்ல கூட இதை சொல்லியிருக்கேன். ஆனால் இது ஒரு தனி பதிவு. இறந்து போனவர்கள் கனவில் வரலாமா? இது கேள்வி. வரக்கூடாது. ஒரு முறை கூட ஒருவர் கனவிலே வரவில்லை. ஒரு மனைவி இருக்கிறாள், கணவன் இறந்து போனான், ரொம்ப வயதாகிவிட்டது. ஆனால் ஒரு முறை கூட என் கனவில் அவர் வரவே இல்லையே, அவரை பார்க்கணும்னு ஆசையா இருக்கே, போட்டோவை பார்த்தா எனக்கு பிடிக்கல, நேரில் பார்க்கணும் போல இருக்கு, கனவுலையாவது வரக்கூடாதுன்னு எங்கிட்ட வந்து கேட்கிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். நான் சொல்லுவேன், வரக்கூடாது. மோட்சம் போனவர்கள், அமுக்தஸ்தானம் சென்றவர்கள், சொர்க்கத்துக்கு சென்றவர்கள் வரமாட்டார்கள். அல்ப ஆயுசிலே இறந்து போனவர்கள், துக்கத்தோடு இறந்து போனவர்கள், எதிர்பார்ப்போடு இறந்து போனவர்கள், அல்லது நமக்கு ஒரு தீங்கு வரப்போகிறது என்பதை அறிவிருப்பதற்காக நம்முடைய பிதுர்கள், நம்முடைய குடும்பத்து மூத்தோர்கள் வருவார்கள். நண்பன் வர் கனவில வர்றதெல்லாம் கணக்கில் வராது. அது நம்முடைய நினைவின் பதிவு. நம்முடைய நினைவின் பதிவினாலே இறந்து போன நண்பன் காதலனோ காதலியோ வருவதெல்லாம் ஒரு ஆக்சிடென்டலா நம்முடைய தாட்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய எண்ண சிதைவுகள். ஆனா நீண்ட நாள் நாம் ஒருத்தரோட வாழ்ந்து அவர் நம்முடைய கனவிலே வந்து விடுகிறார் என்று சொன்னால் அது ரொம்ப கவனிக்கத்தக்க விஷயம். இறந்து போனவர்கள் அடிக்கடி கனவிலே வந்தால் குடும்பத்தில் துக்ககரமான நிகழ்வுகள், நஷ்டம், கஷ்டம், நோய் தாக்கம், சண்டை, கோர்ட்டு வழக்கு, வியாஜியங்கள், தகராறுகள், கடன் தொல்லைகள், குடும்ப சண்டை, வீதியில சண்டைன்னு ஏதாவது ஒரு குழப்பம் வந்து கொண்டே இருக்கும் அல்லது வரப்போகிறது என்பதற்கான அறிவிப்பு எனக்கு கூட வந்திருக்கிறது. நான் உறவின் பெயரை சொல்ல விரும்பவில்லை. அவர் அடிக்கடி வந்து என்னை அழைத்தார். அப்படி அழைத்த பிறகு, அந்த பெரியவர் என்னை அழைத்த பிறகு நான் துறவு ஏற்றுக்கொள்ளும் நிலைக்கு என்னுடைய உடல்நிலை கெட்டு போனது, சூழ்நிலைகள் மாறின, மனம் உடைந்து போய் என்ன செய்வதென்று தெரியாமல் குருவினிடத்திலே போன போது உனக்கு துறவு கொள்ளும் நேரம் வந்து விட்டது என்று சொல்லி தண்டத்தை கையிலே கொடுத்து விட்டார் குருஜி. இது ஒரு உதாரணம், அவ்வளவுதான், பயப்பட வேண்டாம். அதுக்கோசரம் உங்களுக்கு ஒரு கனவு வந்த உடனே மறுநாள் காலையிலே எழுந்து ஏதாவது ஒரு ஜோதிடரிடத்திலே போய் நீங்கள் பரிகாரம் கேட்டீர்கள் என்றால் அவர் செலவு வைப்பார், அவ்வளவுதான். அந்த செலவாலோ அந்த பரிகாரத்தாலோ நீங்கள் அந்த கருத்தை ஜெயிக்க முடியாது. ஆனால் வேற ஒரு பரிகாரம் இருக்கு. என்ன பரிகாரம்? ஆலயம் தொழுவது சாலமும் நன்று. அந்த கெட்ட சொப்பனம் விழுந்த உடனேயே நீங்க மறுநாள் காலையில தலைக்கு கொஞ்சம் எண்ணெய், நல்லெண்ணெய் வச்சு தேய்ச்சி குளிச்சுட்டு, அது என்ன கிழமையா இருக்கட்டும், அதிகாலையிலே எழுந்து எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு உடனே உங்கள் ஊரிலே இருக்கக்கூடிய பிரசித்தமான கோவில் அல்லது பெரிய கோவில், பாடல் பெற்ற திருத்தலம் அல்லது கோவில் சின்னதாக கூட இருக்கலாம், அங்க பலிதமாகணும். அங்க அங்க போயிட்டு வந்தா கஷ்ட நிவார்த்தி ஆகுதுன்னு ஜனங்கள்லாம் கூடுறா இல்லையா? நான் இப்ப நிக்கிற கோவில் அப்படிதான், ரொம்ப பழமையான ஐநூறு வருடத்திற்கும் பழமையான ஒரு கோவில், சர்ப்ப ரூபத்திலே லட்சுமி நரசிம்மன் வாசம் செய்யக்கூடிய திருக்கோவில். அப்படிப்பட்ட இடங்களுக்கு உடனே ஓடி வந்துடணும். அல்லது நாம் ஒரு காரியத்தை தொடங்குவதற்கு முன், தொடங்கி முடித்த பின் இறைவனுக்கு நன்றிக்கடன் செலுத்துவதற்காக ஆலயம் தொழுவது சாலமும் நன்று. இறந்து போனவர்கள் கனவிலே வருவது தீயது. அப்படி வந்தால் நீங்கள் செல்ல வேண்டிய இடம் கோவில்தான். கோவிலுக்கு சென்று விளக்கு போடுங்கள், அர்ச்சனை செய்யுங்கள், கொஞ்சம் வசதி இருந்தால் அபிஷேகத்துக்கு கொடுங்கள், இன்னும் கொஞ்சம் வசதி இருந்தால் அங்கே பத்து பேருக்கு அன்னதானம் செய்யுங்கள், இன்னும் கொஞ்சம் வசதி இருந்தால் அங்கே கோவிலை நிர்வகிக்கிறவர்களுக்கு நிறைய பொருட்களை கொடுங்கள். வஸ்திர தானம் பண்ணலாம், அன்னதானம் பண்ணலாம், கோதானம் பண்ணலாம், சொர்ண தானம் பண்ணலாம், பூமி தானம் பண்ணலாம். ஆனால் இன்னைக்கு எல்லாமே காஸ்ட் ஆஃப் லிவிங் பிரைஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதுனால ஓரளவுக்காவது அவரவர் பாக்கெட் சக்திக்கு ஏற்ப தான தர்மம் பண்ணி பெரியவங்களை பார்த்து நமஸ்காரம் பண்ணி அவர்களுடைய ஆசீர்வாதங்களை பெற்றால், தெய்வ அருளை கடாட்சத்தை வேண்டி பெற்றால் கண்டிப்பாக நமக்கு ஒரு விடுதலை கிடைக்கும். ஆனால் அந்த இறந்து போனவர் கனவுல வர்றார் இல்லையா, அவருக்கும் துக்கம் இருக்கு.
அவர் இன்னும் மோட்ச வாசலை திறக்கப்படவில்லை. அவருக்கு ஏதோ நீங்க செய்த காரியங்கள்ல குறை இருக்குன்னு அர்த்தம். மாதா மாதம் கும்பிடுவதோ மிருத்தி தீம்பாங்க. மாதா மாதம் கும்பிடணும் ஒரு வருஷத்துக்கு, அப்புறம் வருஷம் கும்பிடணும், அப்புறம் வருஷா வருஷம்தான் கும்பிடணும். மாழ்யபட்சம் கும்பிடணும், ரொம்ப விசேஷம். திதி ரொம்ப முக்கியம். அம்மாவுக்கு தனியாக செய்யணும், அப்பாவுக்கு தனியாக செய்யணும், இறந்து போனவருக்கு தனியாக செய்யணும். எல்லாத்தையும் ஒன்றா வச்சு நான் மாட்டு பொங்கல் அன்னைக்கு செய்கிறேன் அல்லது அமாவாசை அன்னைக்கு கும்பிடுறேன்னா அது திதி ஆகாது. அமாவாசை அன்னைக்கு நீங்கள் படையல் போட்டு நாலு பேருக்கு அன்னதானம் பண்ணலாம். ஆனால் திதி அவர் எந்த தமிழ் மாதத்தில் வளர்பிறையிலா தேய்பிறையிலா என்ன திதியில், நட்சத்திரமோ கிழமையோ இங்கிலீஷ் டேட்டோ தமிழ் டேட்டோ இங்கே முக்கியம் கிடையாது. திதி தான் முக்கியம். அந்த வளர்பிறைனா வளர்பிறை தசமி, தேய்பிறைனா தேய்பிறை தசமி. அந்த வளர்பிறை தேய்பிறை பார்த்து ஒவ்வொரு வருஷமும் பஞ்சாங்கத்தில் மாறுபாடுகள் வரும். தேதி மாறும், பத்து நாள் முன்ன வரும், பத்து நாள் பின்ன வரும், அதெல்லாம் முக்கியம் கிடையாது. அந்த திதி தான் முக்கியம். அன்னைக்கு சரியா அவர்களுக்கு நீங்க திதி கொடுத்து வழிபாடு செய்தீர்களே என்றால் அவர் அடிக்கடி கனவிலே வருவது நின்று போகும். புரிந்ததா? ஆனாலும் நீங்கள் திதி கொடுத்திருக்கிறீர்கள், கொடுத்து கொண்டுதான் இருக்கிறீர்கள், இருந்தாலும் அவர் வருகிறார் என்று சொன்னால் உங்களுக்கு ஏதோ அறிகுறியை காட்ட விரும்புகிறார். வந்தவர் சந்தோஷத்தோட, நல்ல முகத்தோடு, தேஜஸோட, பிரகாசத்தோட, ரொம்ப அழகா நல்ல ஆபரணங்களையோ மாலைகளையோ தரித்து கொண்டு புத்தாடை புனைந்து வந்தார் என்றால் ஆசி கூற வந்திருக்கிறார்னு அர்த்தம். ஆனால் கனவிலே வந்தவர் துக்கத்தோடு அழுது கொண்டு ஆர்ப்பாட்டங்களை செய்து கொண்டு அல்லது பயமுறுத்தி கொண்டு வந்தீர்கள் வந்தார் என்று சொன்னால் உங்களுக்கு ஏதோ ஒரு கஷ்டம் வரப்போகிறது. கொஞ்சம் வாக்கு மனம் காயம் சுத்தம் தேவை. பேசுறதுனால தான் நிறைய பிரச்சனை வருது. பேச்சை குறைத்து கொண்டு பகைமை பாராட்டாமல் மௌனம் காத்து விட்டு கொடுத்து, பகைவன் வெல்லட்டுமே, நாமளே ஜெயிக்கணும்னு என்ன இருக்கு, அவன் ஜெயிச்சுட்டு போகட்டும்னு அமைதியா இருந்துட்டோம்னா அந்த பிரச்சனை சுலபமா முடிஞ்சிடும். எனவே இறைவனை நம்புங்கள். இறைவனைத்தான் நம்பணும். சும்மா குட்டி குட்டி தேவதைகள் நம்ம ஊர்ல யாரோ கொஞ்சம் பிரசித்தியா இருப்பார், அவர்களை நம்புவதனாலே பரிகாரங்கள் செய்வதனாலே என்ன பிரயோஜனம்? தெய்வத்தை சரணாகதி அடைய வேண்டும். நம்மாழ்வார் சொல்றார், கண்ணன் கழலினை நன்னும் மனமுடையீர் என்னும் திருநாமம் திண்ணம் நாரணமே அப்படிங்கிறார் நம்மாழ்வார். ஒளிமதி வண்ணனென்கோ சடையனென்கோ அப்படிங்கிறார். அதனாலே அற்புதமான க்ஷேத்திரங்கள்ல போய் உங்களுடைய கனவுகளுக்காக வேண்டிக் கொண்டீர்களே என்றால் உங்களுடைய கனவிலே அடிக்கடி அதுவும் ஒரே நபர் இறந்து போனவர் வருவது நின்று போகும். ஆலயம் தொழுவதுதான் இதற்கு சரியான பரிகாரம் என்று சொல்லி வாழ்த்துகின்றேன்.
நன்றி.